வணக்கம், இது ஜென்டாக்ஸ். பீகார் மக்களை தமிழ்நாட்டுல திமுக துன்புறுத்துகிறது அப்படின்னு பீகார்ல பிரச்சாரம் செய்யும் போது பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். பீகார் மக்களை தமிழ்நாடு துன்புறுத்துகிறது, தமிழர்கள் துன்புறுத்துகிறார்கள், கர்நாடகா அவமதிக்கிறது, காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் இங்க தென்னிந்தியால கர்நாடகாவும் தெலுங்கானாவும் அவமதிக்கிறது, காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அல்லது காங்கிரஸ் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மகாராஷ்டிரால, யூபியில இந்த மாதிரி இடங்கள் எல்லாத்துலயும் காங்கிரஸ் வந்து பீகாரை அவமதித்தது அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. எதற்காக சொல்றாரு? இந்த மாதிரி சொல்வதற்கு என்ன காரணம்? ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே வரி அப்படின்னு எல்லாமே ஒரே நாடு ஒரே நாடு ஒரே நாடுன்னு சொல்றவங்க தானே. ஆனா தேர்தல்னு வந்துட்டா அந்த ஒரே நாட்டுக்குள்ள இருக்கிற இரண்டு மதங்களை சார்ந்தவர்களை ஒருவரோடு ஒருவர் எதிராக நிறுத்துவது ஏன்? ஒருவரை ஒருவர் வெறுக்க செய்கின்ற ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறது ஏன்? மாநில தேர்தல்கள் என்று வந்துவிட்டா, மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் வந்துட்டா அந்த மாநிலத்துக்கு மட்டுமே தாங்கள் ரொம்ப சொந்தமானவர்கள் போல, நான் இந்த மாநிலத்தை, இந்த மாநில மக்களை நேசிக்கிறேன், இந்த மாநில மக்கள் என்னை நேசிக்கிறார்கள் அப்படின்னு அந்த மாநிலத்தை எக்ஸ்க்ளூசிவா அந்த மாநிலத்தை பற்றி பேசுவது ஏன்? அந்த ஒடிசா தேர்தலின் போது அங்க போய் இங்க இருக்கக்கூடிய கஜானாவோட, கோவில் கஜானாவோட சாவிய தமிழ்நாட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதும் அப்படின்னா என்ன அர்த்தம்? கோவில் கஜானால என்ன இருக்கு? பேப்பர்ஸ் இருக்கா? இல்ல. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போறாங்க, பின்னொரு நாள்ல வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற பொருள் தான். அப்ப தமிழர்களை எப்போது திருடர்கள் என்று சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்குது? ஒடிசா மக்களுக்கு எதிராக தமிழர்களை முன்னிறுத்தி எதற்காக ஓட்டு கேட்கறீங்க? அந்த வி.கே. பாண்டியன் அப்படின்னு ஒரு தமிழ் அதிகாரி முதலமைச்சர் பட்நாயக்குக்கு நெருக்கமாக இருந்தார், நவீன் பட்நாயக்குக்கு நெருக்கமாக இருந்தார். இவருடைய ஆலோசனையின் பேர்ல அவங்க செயல்படுகிறார்கள். ஆர் பாலகிருஷ்ணன் அங்க முதலமைச்சருக்கு ஆலோசகராக இருந்தாரு, தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இப்படி தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு அங்க செல்வாக்கு இருக்கிறது, முதலமைச்சருடைய ஆலோசகராக இருக்கிறார்கள். இப்போ பிற மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களை மாநில ஆலோசகராக வச்சுக்க கூடாதா? என்ன ஐடியா? பிஎம்ஓ முழுக்க குஜராத்ல வேலை பார்த்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸாக வச்சிருக்காங்களா? நிறைய பேரை கொண்டு வந்திருக்காங்க, பல இடங்கள்ல அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க, அது வேறு விஷயம். ஆனா தமிழர்கள் அங்க அதிகாரத்துல இருந்தாங்கன்னா, அது ஐஏஎஸ் ஆபீசர்ஸா இருந்தாங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்துக்கு அவர் வரல. ஆனா தேர்தலின் போது அவர் தான் இனிமே ஆட்சிக்கு வருவாரு, அவர் தான் முதலமைச்சர் ஆயிடுவாரு, அவர் கட்சியில சேர்ந்துட்டாரு, அது இதுன்னு இல்லை எல்லாமோ ப்ரொபகண்டாவை ஆரம்பிச்சாங்க. தமிழர்களுக்கு எதிராக, தமிழர் ஒருவர் அங்கு வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கிறதுக்கு எதிராக எதற்காக பேசணும்? அதுவும் யாரோ அங்க ஒரிசால இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், இந்தியாவின் அதிகாரமிக்க நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கக்கூடிய பிரதமர், நம்பர் 2 பொசிஷன்ல, அதாவது அந்த மினிஸ்ட்ரிக்குள்ள உள்ள ஆர்டர்ல நம்பர் 2வா இல்லாம இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே அதிகாரம் மிகுந்த இடம்னு பார்த்தா நம்பர் 2 உள்துறை அமைச்சர் தானே, அப்படித்தானே இருக்கிறாங்க. அந்த பார்லிமெண்ட்ரி வரிசை அல்லது அமைச்சரவை வரிசைனா பிரதமர், அதுக்கப்புறம் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அப்படின்னு வரலாம். உண்மையிலேயே அரசியல் களத்துல பிரதமரும் பிரதமருக்கு அடுத்தாப்புல உள்துறை அமைச்சரும் தான் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே இதே போல பேசுறாங்க. அதுதான் அந்த கட்சியினுடைய தேர்தல் அணுகுமுறை எவ்வளவு மோசமாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சு போகுது. அப்படித்தான் இங்கேயும் பீகார் மக்களை தமிழ்நாட்டுல திமுக துன்புறுத்துகிறது. திமுக துன்புறுத்துகிறதுன்னு தானே சொன்னாங்க. அதுக்குள்ள நீங்க எப்படி தமிழர்கள் துன்புறுத்துகிறார்கள்னு அதை மாத்துறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னும் மாத்தல. திமுகன்னு எங்க தமிழ்நாட்டுல துன்புறுத்தப்படுகிறார்கள்னு சொல்லிட்டீங்கல்ல. திமுக ஆளும் கட்சி, தமிழ்நாட்டினுடைய ஆளும் கட்சி திமுகவா துன்புறுத்துது? ஏற்கனவே இப்படி ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. எப்போ அதற்கு முன்னால அங்க நாடாளுமன்ற தேர்தல் வர்றதுனால. அப்போ உடனே என்ன நடந்தது? நிதிஷ்குமார் அங்கிருந்து ஒரு குழுவை அனுப்புனார், அதிகாரிகள் கொண்ட குழுவை அனுப்புனாரு. தமிழ்நாட்டுல பீகாரிகள் எல்லாரும் துன்பப்படுகிறார்களா, அவர்களுக்கு எதிராக வன்முறை நடக்குதா, எப்படி பாகுபாடு நடக்குதா, எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க, விசாரிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாரு. அந்த அதிகாரிகள் வந்தாங்க. இங்கே வசிக்கக்கூடிய பீகாரிலிருந்து வந்தவர்களை பார்த்து பேசுனாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரிப்போர்ட் கொண்டு கொடுத்துட்டாங்க. அந்த ரிப்போர்ட் இங்கு பீகார்ல இருந்து வந்த மக்களுக்கு எதிராக எந்த வன்முறையும் இல்லை, எந்த பாகுபாடும் இல்லை, அவர்கள் இங்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சமயத்துல தமிழ்நாடு ஆளுநரே இங்க அந்த மாதிரிலாம் ஒரு வன்முறையும் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அல்ல அந்த சமயத்துல உடனே எப்போதோ நடந்த ஒரு நிகழ்வை இப்போது நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வாக ஒருத்தர் வீடியோவாக போட்டு அதுக்கு அவரை கைது செய்து பீகார்ல போய் தமிழ்நாடு போலீஸ் கைது செய்து வந்து வழக்கு நடந்த. அப்போ பொய்யாக ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு, அரசியல் ஆதாயத்திற்காக பொய்யாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற வேண்டும் அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வச்சிருக்கிறாங்க. இது அறத்தின்பால் பட்டதா அல்லது சரியானதா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்வி. கேள்வி என்ன, அதெல்லாம் அவங்க அதெல்லாம் மதிக்கவே மாட்டாங்கிறத தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் மூலமாக அவங்க காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பிரச்சனை? அந்த அந்த பேச்சுக்கு வந்து ஏதோ ஒரு உண்மை இருப்பது போல அவங்க பேசுறாங்கல்ல, அப்படி என்ன நடந்தது அப்படி திரிச்சு பேசுறாங்க. அவங்க பேசுறது திரிச்சு பேசுறது. ஆனா அவங்க திரிச்சு பேசிட்டு இங்க திமுக திரிச்சு பேசுகிறதுன்னு ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்குகிறார். தமிழர்கள்னு சொல்லல, திமுகன்னு தான் சொன்னோம் அப்படின்னு சொல்றது எந்த விதமான ஜஸ்டிபிகேஷனும் கிடையாது. திமுகன்னு சொன்னா அது தமிழர்கள் தான். தமிழ்நாட்டுல துன்பம்னு சொன்னா தமிழர்கள் தான் துன்புறுத்துறாங்கன்னு அர்த்தம். அதை திராவிடர்கள்னு ஏதோ ஒரு அரசியல் மொழியில பேச தொடங்குனாங்கன்னா திராவிடர்களுக்குள்ள தமிழர்களும் அடக்கம் அப்படின்னு வச்சுக்குவோம். அல்லது திராவிடர்களும் தமிழர்களும் ஒவ்வொரு இன்டர்பிரிட்டேஷன்லயும் ஒவ்வொரு வித மாதிரி, திராவிடர்களுக்குள்ள தமிழர்கள் அடக்கம்னு ஒண்ணு, திராவிடர்களும் தமிழர்களும் ஒரே பொருள் கொண்ட இரு சொற்கள், ஒரு பொருட்பன்மொழின்னு அங்கே தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பொருட்பன்மொழி, திராவிடர்களும் தமிழர்களும் ஒரே பொருள் கொண்டதுதான். வேற வேற பண்பாட்டு ரீதியான ஆரிய பண்பாட்டுக்கு எதிர் என்ற பொருள்ல திராவிடம்ங்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறதுன்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கு. அது பல்வேறு அரசியல் பார்வைகள் தொடர்பாக ஒவ்வொரு விளக்கம் இருக்கு. எந்த விளக்கத்தின்படி பார்த்தாலும் அந்த குற்றச்சாட்டுக்கு பொருள் வந்து தமிழர்கள் துன்புறுத்தினார்கள் என்பதுதான் பொருள். அதனால அதை திமுக தெரிக்கல, அல்லது RS Bharathi தெரிக்கல, ராஜீவ்காந்தி தெரிக்கல, முதலமைச்சர் தெரிக்கல. திரிப்பது முழுக்க முழுக்க திரிச்சு பேசுவது இந்த பக்கத்துல இருந்து தான் பேசுறாங்க, பாஜக பக்கத்துல இருந்து தான் பேசுறாங்க. இப்போ ஏன் பேசணும் அப்படிங்கிறதும் அடுத்த கேள்வியாக வருது. இப்போ ஏன் பேசணும்? பீகார்ல தேர்தல் கடுமையான போட்டியில இருக்குன்னு அர்த்தம். அங்க நேரடியாக பேசி 20 ஆண்டுகளாக நிதிஷ்குமார் தான் முதலமைச்சராக முன் வச்சிருக்கிறாங்க. நிதிஷ்குமார் வெற்றி பெற்று 20 ஆண்டுகள் பணியாற்றி பீகார் ஏராளமாக வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்வதற்கு அவர்களிடம் எதுவும் இல்லை. அதனால அப்படியே நிதிஷ்குமாரையே திரும்பவும் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. அது என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுல உள்துறை அமைச்சர் வந்து இப்போது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் போட்டியிடக்கூடிய பகுதியில போய் பிரச்சாரம் செய்யும் போது தெளிவாக சொல்றாரு, நீங்க எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தீங்க, அவரை நாங்க அமைச்சராக்கணும், திரும்பவும் தேர்ந்தெடுத்தீங்க, நாங்க அவரை துணை முதலமைச்சராக்கணும், இன்னும் பிரதமர் அவர் மீது கவனம் வைத்திருக்கிறார், இதை விட இன்னும் உயரமான இடங்களுக்கு அவரை கொண்டு செல்ல இருக்கிறார், அவரை வெற்றி பெற செய்யுங்கள் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அப்போ அதுக்கு என்ன பொருள்? நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சராக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அவர் முதலமைச்சராக வரமாட்டார் அப்படிங்கிறத தெளிவாக அமித்ஷா குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தமாகுது. அப்படிதான் அந்த இன்டர்பிரிட்டேஷனை எடுத்துக்கொள்ள தோன்றுகிறது. பீகார்ல அதுக்கு மேல என்ன பெரிய பதவி இருக்கு? டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்காரு, துணை முதலமைச்சராக இருக்கிறவரை அடுத்து இன்னும் உயர் பதவிக்கு கொண்டு போக விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னா முதலமைச்சராக்குகிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அப்படிதான் அவர் பேசி இருக்கிறாரு. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இங்க உதயநிதி நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினார்ல, முதல்ல ஒரு தேர்தல்ல ஒரு கல் எய்ம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கல் காட்டி, ஒரு செங்கல் காட்டி எய்ம்ஸை பத்தி குறிப்பிட்டதை போல அடுத்த தேர்தல்ல ஒரு ரூபாய் நாம வரி செலுத்தினா 29 காசு தான் நமக்கு திரும்பி வருது அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்ல. அதை விரிவாக பேசக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? கர்நாடகால முதலமைச்சர் டெல்லியில போய் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார். எதுக்காக? எங்களிடமிருந்து பெறக்கூடிய வரியில வரியை பகிர்ந்து கொண்டு எங்களுக்கு திருப்பி தரீங்கல்ல, மாநிலத்துக்கான பங்குன்னு நீங்க திருப்பி கொடுக்குறீங்கல்ல, அதுல இன்னும் கொஞ்சம் தாராளமாக கொடுங்க, எங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு 30 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் வருது, அல்லது 31 பைசா 32 பைசான்னு எங்களுக்கு திரும்ப வருது. ஆனா யூபிக்கு 2 ரூபாய் சம்திங் போகுது, பீகாருக்கு 3 ரூபாய் சம்திங் 4 ரூபாய் சம்திங்னு போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த யூபிக்கும் பீகாருக்கும் கொடுக்காதீங்கன்னு கர்நாடகா சொல்லல, தெலுங்கானா சொல்லல, வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி சொல்லல. அவங்க வந்து இப்படி இருக்கக்கூடிய நிலையில அந்த வரிகளை பகிர்ந்து அளிக்கக்கூடிய முறையை மறுபரிசீலனை செய்யுங்கள். நாங்க வளர்ச்சி அடைந்திருக்கிறோம், நாங்க குடும்ப கட்டுப்பாட்டை சிறப்பாக செயல்படுத்தி இருக்கிறோம், அதனால மக்கள் தொகை குறையாக இருக்கு, வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம், அதனால நீங்க உங்களுடைய பார்வையில எங்களுக்கு அதிகமாக தேவையில்லைன்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்க. அந்த மாதிரி அந்த வரி பகிர்வுக்கு நீங்க என்னென்னலாம் அளவுகள் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் மறுவரையறை செய்யுங்கிறது தான் அவங்க கேட்கறதுனுடைய பொருள். நேரடியாகவே நிதி ஆணையத்தினுடைய அதிகாரிகள்கிட்ட பேசும்போது மாநிலங்கள் தெளிவாக சொல்லியிருக்குது, 50% திருப்பி கொடுத்துருங்க, எங்களிடமிருந்து பெறக்கூடிய வரியில 50% திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக அவங்க வரி பகிர்வுக்காக வைத்த கோரிக்கையை பீகாருக்கு எதிராக அவர்கள் பேசுகிறார்கள், பீகார் மக்களை அவமதிக்கிறார்கள், உங்களை கேவலமாக பேசுகிறார்கள், இழிவுபடுத்துகிறார்கள்ங்கிற மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமாக பேசுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பிரதமர் தமிழுக்காக எது வேண்டுமானாலும் செய்வாரு, ஐநால போய் பேசினாரு, திருக்குறளை மேற்கோள் காட்டினாரு, தமிழுக்கு அதை செய்கிறார், தமிழிலே பேச முயற்சி செய்கிறார், தமிழராக பிறக்கவில்லை, தமிழை கற்கவில்லை போன்றவற்றுக்காக வருத்தப்படுகிறார்கள் அப்படின்லாம் பல கதைகளை சொல்றாங்க. குடியரசு துணைத் தலைவராக தமிழரை கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் நடக்கும்போதுதான் ஒடிசாலையும் பீகார்லையும் தமிழருக்கு எதிரான பேச்சையும் அவங்க பேசுறாங்க அப்படிங்கிறது கவனிக்கத்தக்கது. இதெல்லாம் மேலோட்டமாக செய்யக்கூடியது. சிபி ராதாகிருஷ்ணன் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார், ரைட், ஓகே. அது வந்து தமிழரை தேர்ந்தெடுத்து விட்டார்கள் அப்படின்னு பிஜேபி சொல்லும். இது பேர்னா திமுக பீகார் மக்களை துன்புறுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து தமிழர்கள் துன்புறுத்தி விட்டார்கள்னு சொன்னா அதை வந்து ஏற்காது. ஆக எதை வந்து தமிழராக உருவகம் செய்ய வேண்டும், எதை தமிழராக உருவகம் செய்யக்கூடாதுன்னு ஒரு அளவுகோலை பாஜக வச்சிருக்குது போல. அதனால அவங்களுடைய டேர்ம்ஸ் படியே அவங்க வந்து தொடர்ந்து எதையும் பேசுவது இல்லை. ஒரு நேரத்துக்கு ஒன்று, ஒரு நபருக்கு ஒன்று அப்படின்னு தான் பேசுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இந்த பேச்சையும் பேசுறாங்க. பிஜேபி தான் திரிச்சு பேசுகிறதே தவிர திமுக திரித்து பேசவில்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் பாட்னால இன்னும் ஏன் முக்கியமாக பேசுகிறார்கள், பாட்னாவுக்கும் தமிழர்களுக்கும் ஏன் திடீர்னு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டுக்கு பீகாரிகள் நிறைய பேர் வர்றாங்க, உழைக்கும் மக்களாக வர்றாங்க. உண்மைதான், உழைக்கும் மக்களாக பீகார் மக்கள் வாழ்றாங்க. அவங்க கட்டிட தொழிலையும் பிற வேலைகள்லையும் அல்லது சிறு சிறு வியாபாரங்கள்லையும் அவங்க வந்து இருக்கிறாங்க. ரைட்டு. பீகாரி, ஒடிசா, அப்புறம் வங்கத்திலிருந்து வந்த வங்காளிகள், அப்படின்னு நிறைய பேர் வர்றாங்க, நிறைய பேர் வேலை செய்யறாங்க. அவங்க யாருக்கும் தமிழ்நாட்டு மக்களோட எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்களோட எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அந்த அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சாதிய படிநிலை, அதனால வரக்கூடிய பாகுபாடு, அதனால வரக்கூடிய தீண்டாமை போன்ற பல்வேறு வாழ்க்கையில வருமானம் ஈட்டுவதற்கு வழி இல்லாத ஒரு நிலைமை, இந்த மாதிரி பல்வேறு சூழல்கள்ல அங்கிருந்து இடம் பெயர்ந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. தமிழ்நாடு அவர்களுக்கு பல விதங்கள்ல மிகவும் ஆறுதலாக இருக்குது. இங்க அங்க அவங்க படுகின்ற துன்பங்கள் எதுவும் இல்லை. இங்கு ஓரளவு இண்டிபெண்டாக சுதந்திரமாக இருக்கிறாங்க, பாகுபாடுகள் இல்லை. அவர்கள் வரும்போதே அவர்கள் என்ன சாதி அப்படின்னு தெரிந்து அவங்க என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்வதற்கு இங்கே யாரும் இல்லை. இப்படி அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான நிலையை அவங்க அனுபவிக்கிறாங்க. அதனால ஒருவர் வந்தார் என்றால் அதை சொல்லி அவர் ஊர்ல இருந்து கூட 4 பேரை கூட்டு வந்துடுறாங்க. இங்கே பல்வேறு தொழில்கள்ல யூபியில இருந்தோ பீகார்ல இருந்தோ வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் வாக்களித்தால் இங்கு நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறது ஒரு இங்கு அது எதே அரசியல் ரீதியாக மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிற விஷயம் வந்து தனியான விவாதத்துக்கு உட்பட்டது. அதை இங்க போட்டு நான் குழப்ப விரும்பல. அதனால யாரையும் யாரும் பாகுபாடோட பார்க்கல. அது அரசியல் ரீதியான கோரிக்கையாக முன்வைத்து அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுமோ அதை ஃபேஸ் பண்ணிடுவாங்க. அதை தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் கூட கோட்பாட்டு ரீதியாக இதுல இதை பற்றி கருத்துக்கள் சொல்றாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு எதிரான வன்முறையை அல்லது பாகுபாட்டை யாருமே தமிழ்நாட்டுக்குள்ள முன்னெடுக்கவில்லை. அப்படி ஒரு நிலை இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை பீகார் மக்களை தமிழ்நாட்டில் திமுக துன்புறுத்துகிறது அப்படின்னு பேசுவது வந்து முழுக்க முழுக்க தேர்தல் ஆதாயத்திற்காக ஒரு மோசமான பரப்புரையை பிரதமர் முன்னெடுக்கிறார் என்ற முடிவுக்கு தான் வரணும். இது ஒரு விதத்துல இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரத்தை ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய வேறொரு மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை ஒரு அரசியல் தலைவர் தேர்தல் காலத்துல முன்னெடுக்க முடியுமாங்கிறத தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்யணும். நன்றி, வணக்கம்.